அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம இன்ஃபெர்டிலிட்டி, மேல் இன்ஃபெர்டிலிட்டி பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வீட்டிலலாம் என்ன சொல்வாங்க, இந்த பழைய சாதம் இருக்கு இல்லையா, அது நைட்டில் மண் சட்டியில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ம். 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 ஆமா.
காலையில் எடுத்து அது கரைச்சி பச்சை மிளகா கடிச்சிக்க கூடாது, ஜென்ரலாக பச்சை மிளகான்னு சொல்லிடுவாங்க விருப்பத்துக்கு.
ஆ. ஆ, ஆ. கரெக்ட்டு. ஆமா.
சின்ன வெங்காயம் கடிச்சிக்கணும்.
ஆமா. ம்.
இந்த சின்ன வெங்காயம் எதுக்குன்னா இந்த இன்ஃபெர்டிலிட்டிக்கு ப்ளஸ்.
ம். ஓ!
பூண்டு, வெங்காயம், நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள்.
ம். ம், ம், ம்.
முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை பிசின் Super medicine.
ம். ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி ஏகப்பட்ட உணவுகள் இருக்குது.
முருங்க பிசின் வந்து ரிசர்ச் நெறைய போயிருக்கு. கரெக்ட், கரெக்ட்.
ஆராய்ச்சி மூலியமாக நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
முளைக்கட்டிய பயிர் வகைகள், நட்ஸு, சீட்ஸு, இந்த மாதிரி.
ம். ம்.
அப்போ நம்ம அதெல்லாம் அவங்களுக்கு அவங்க ரிப்போர்ட் வந்த உடனே பார்த்து நம்ம கொடுக்கறதுல நமக்கு சக்ஸஸ் ரேட்டு அதிகமாக இருக்குது.
ம். ம்.
இதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த மேல் இன்ஃபெர்டிலிட்டிக்கு ஒரு அற்புதமான ரிசல்ட் எப்படி பார்க்கலாம்னா, இப்போ எங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, வேறு சிஸ்டம் ஆஃப் ட்ரீட்மெண்ட், நம்ம குறை சொல்லலை, பட்டு அவங்களுக்கு ரிசல்ட் வந்து very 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 slow process.
ம். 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 சரி. கரெக்ட்டு. ம். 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 ம்.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணல, குறை சொல்ல, அவங்க ரிப்போர்ட்டு பார்க்குறேன்.
இல்ல கரெக்ட்டு தான். ம், ம்.
இப்போ ஒரு 6 மந்த்ஸாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஒரு 1 இயராக எடுக்கிறாங்க, லோ கவுண்ட்க்குன்னு வச்சுங்க.
ம், ம். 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 ம்.
அதில் ரொம்ப மைல்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், இல்லைன்னா அதே லெவலில் இருக்கும், நோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மாதிரி.
ம். ஓ! கரெக்ட்டு.
அப்போ தான் நம்மளை தேடி வராங்க.
ம்.
வரும்போது நான் சொல்வேன், தம்பி ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு A to Z நம்ம சொல்லிடுவோம்.
ம். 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 ம்.
மெடிசன்ஸு, டயட்டு, குளிக்கிற முறை, என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எல்லாமே அவங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துரும்.
ம். ம்.
அப்போ ஒன்று சொல்வேன் நான், உங்களுக்கு என்னென்ன குறைகள் நோட் பண்ணிக்கங்க.
ம். ம். சரி.
இப்போ சிலர் ஓப்பனாக சொல்வாங்க, சிலர் ஷை, எப்படி சொல்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல முடியாது, உடலோட இயலாமையை சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
கரெக்ட்டு. கரெக்ட். ம், ம், ம். ம். ம்.
நான் அப்போ அவங்களை கூப்பிட்டு, தம்பி ஒன்றும் கவலைப்படாது, ஒரு மாதம் நீங்கள் சாப்பிடுங்க, அப்புறம் வாங்க.
ம். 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 ம்.
ஒரு மாதத்தில் நான் சொல்லி அனுப்புவேன், உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய திருப்திகள் தெரியும்.
ம். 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 ம்.
ரிசல்ட் அப்புறம், இது முதல்ல ஸ்டார்ட் ஆனால் தான்.
கரெக்ட்டு. ம்.
இப்போ ஒரு விதை போடுறோம், நல்ல உரம் தண்ணி கொடுத்து வேலி கொடுத்து அது முளைக்க வச்சா அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த ரிசல்ட் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்.
ம். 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 ம்.
பண்ணும்போது இவங்களுக்கு என்னன்னா, நம்ம கொடுக்குற மெடிசன், நம்ம கொடுக்குற டயட்டு எல்லாம் கடைப்பிடிக்கும் போது உடல் ரீதியாக நல்ல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்.
ம். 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 ம்.
அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை, அவங்களுக்கு அந்த உறுப்பு எழுச்சி தன்மை, தாம்பத்திய உறவில் ஈடுபாடு, இதெல்லாம் ப்ளஸ்ஸாக வரும்.
ம். ம். ம்.
அது டெவலப் ஆக ஆக அப்புறம் அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும், தைரியம் வந்துடும், ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம். கரெக்ட். ம்.
அது ஒய்ஃபுக்கும் திருப்தி இருக்கும், அவருக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம். தெரியும். இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியும்.
தெரியும், கட்டாயம் தெரியும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் மந்தே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். ஆ.
ஆனால் 3-4 மந்த்ஸ் கண்டினியூ பண்ண சொல்வேன்.
ம். ஓ!
ஃபோர்த்து மந்த்து தான் திருப்பி அகைன் செமன் அனாலிசிஸ் டெஸ்ட் எடுக்க வைப்பேன்.
எடுக்கிறீங்க.
அதுக்கு நடுவில் எடுக்காத, ஏன்னா அந்த ப்ராசஸ் முடியணும்.
ம். ம். கரெக்ட்.
அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்களோ அது வந்துடும்.
ம். ம். ஓ! இப்போ வந்து கவுண்ட்டும் வந்துடுது.
அதுதான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், வந்துடுது வந்துடுது எல்லாமே.
ஆரோக்கியமான விந்தணுக்களும் வந்துடுது. இந்த டபுள் ஹெட்டட், பின்னெட்டட் அந்த மாதிரி இருக்கிறது இல்ல. ஓ!
அவங்க கண்டிப்பாக அவங்க ஒரு பேஷண்ட் வராக்க கடைபிடிக்கிறாங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும்.
எல்லாமே ப்ளஸ்ஸா வருது. ம். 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 கரெக்ட்.
அது யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்ட். ஆனா கடைப்பிடிக்கணும். இல்லைங்களா? ம்.
ஏன்னா இது வந்து லைஃப் பிரச்சனை, மன உளைச்சல், இது குடும்ப பிரச்சனை.
ம். உண்ம. ம். கரெக்ட்.
குடும்பத்திலேயே வந்து ஏகப்பட்ட இஷ்யூ ஆகிடும். அது பெண்ணுக்கு இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இது ஒரு பெரிய பிரச்சனை.
இல்ல குழந்தை இல்லன்னா நம்ம எவ்ளோ இருந்தாலும் ஆமா. கரெக்ட்.
அப்போது இது சமுதாயத்தில் ஒரு பெரிய குறை.
ம்.
இது நிறைவேறணும்னா அவங்களுக்கு இது உடல் ரீதியாக டெஸ்ட்டு ரிப்போர்ட் காமிச்சிருச்சுன்னா அடுத்தது அதுக்குள்ளே அவங்க ஒய்ஃப்க்கு என்னன்னு பார்ப்போம்.
ம். கரெக்ட்.
அப்போது சக்ஸஸ் ஆகும். அவளுக்கும் அந்த பாலிகுலர் ஸ்டடி பண்ணி பார்த்து அதை எப்படின்னு எல்லாமே கைட் பண்ணும்போது அவங்க அதை கரெக்டாக பண்ணும்போது சக்ஸஸ் ரேட்டு கூட.
உண்ம. ம். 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 ம்.
என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா?
கரெக்ட்டு தான்.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.